ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் பைரவ குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் பைரவி குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சி
சங்கல்பம் சங்கல்பம். சகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சூரிய தோஷ பரிகாரம், சந்திர தோஷ பரிகாரம், அங்காரக தோஷ பரிகாரம், புததோஷ பரிகாரம், பிரகஸ்பதி தோஷ பரிகாரம், சுக்கிர தோஷ பரிகாரம், சனி தோஷ பரிகாரம், ராகு தோஷ பரிகாரம், கேது தோஷ பரிகாரம், சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம், தொழில்வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, கடன் வாங்காதிருக்க, செய்த கடனெல்லாம் தீர்ந்திட, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவ பூஜா பலம் இக்குடும்பத்தாருக்கு தாரை வார்த்து தருவாய் இறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்டா வாழ்க்கையும் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. திருமண தடைகள் நீங்கி திருமண பாக்கியம் சித்தித்திட, குழந்தைகள் பாக்கியம் சித்தித்திட, திருமண தடைகள் எல்லாம் நீங்கிட, புதிய வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, அரசாங்க வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட்டு அருள்வோம் இறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். மண்டை விடுங்க.